ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் இந்த புதிய மாதத்தில், இந்த மார்ச் மாதத்தில் 1ஆம் தேதியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சந்திக்க வைத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் கடந்த 2 மாதங்கள் முழுவதும் அற்புதமாய் நம்மளை நடத்தினார். ஆமென். ஹல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த புதிய மாதத்திலும் தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். விசேஷமாக அந்த டெய்லி நேயர்களே, பயப்படாதிருங்கள். அமாவாசை விடுதலை கூட்டத்தினுடைய பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற அன்பு பிள்ளைகளை நீங்களும் பயப்படாதிருங்கள். தேவ சமூகத்துக்குள்ளாக என்னை அழைத்து தேவனுக்கு மகிமைக்காக ஊழியத்திலே பயன்படுத்தி கொண்டிருக்கிற அன்பு தாசர்களுக்கு நீங்கள் பயப்படாதிருங்கள். தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் இந்த ஊழியத்தை தாங்குகிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற நீங்கள் யாவரும் பயப்படாதிருங்கள். ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை இன்றைக்கு இந்த மாதத்தில் கர்த்தர், இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு செய்ய போகிறார். அது என்ன ஆண்டவர் செய்ய போகிறார்? என் அன்பு தேவ பிள்ளையே, வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 68வது சங்கீதம், இந்த மாதத்தினுடைய வாக்கு தத்தம். அல்லேலூயா. 68வது சங்கீதம் 1வது வசனம். தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். அல்லேலூயா. தேவன் எழுந்தருளி இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. நமக்காக, நமக்காக என் அன்பு தேவ பிள்ளையே, எதற்காக எழும்பினார்? சத்துருக்களை ஓடவிட போகிறார். சத்துருக்களை ஓடவிடும்படியாக, சத்துருக்களை என் அன்பு தேவ பிள்ளையே துண்ட காணா துணியை காணா என்று சொல்லி ஓடி போகும்படியாக கர்த்தர் நம் நடுவில் எழும்பி இருக்கிறார். அல்லேலூயா. உன் குடும்பத்தில் எழும்பி இருக்கிறார். எந்த காரியத்திலே சத்துருக்கள் உனக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறார்களோ அந்த காரியத்திலே தேவன் உனக்காக எழும்பி அவர்களை ஓடவிட போகிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ள சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியோடு இருங்க. தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை, தேவன் எனக்கு கொடுத்த வார்த்தை, இந்த வார்த்தையின்படியே என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன் நடுவில் எழும்பி நின்று கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். உன் சத்துருக்களை ஓட விடுவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, யாத்திராகமம் 34வது அதிகாரத்தில் 9வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஓ ஆண்டவரே, உம்முடைய கண்களிலே மோசே கேட்கிறான், உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைத்தது, ஆனால் என் நடுவிலே எழுந்தருளும் என்று சொல்லி. காரணம் என்ன? என் அன்பு தேவ பிள்ளையே, எதற்காக எழும்பினார்? தேவ சமூகத்துக்குள்ளாக எதற்காக எழும்ப சொன்னான்? ஜனங்கள் நடுவில் அவனால பாடுபட முடியல, போராட முடியல, போராட முடியல. ஏன்னா அந்த ஜனங்கள் எல்லாம் வணங்கா கழுத்துடைய ஜனங்கள். இன்றைக்கு கூட உன் வாழ்க்கையில ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளை ஊழியத்தில் இருக்கலாம், சபை நடத்தி கொண்டிருக்கலாம், அல்லது ஒரு கம்பெனி நடத்தி கொண்டிருக்கலாம், ஒரு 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 சின்ன கடை நடத்தி கொண்டிருக்கலாம், வியாபாரம் நடத்தி கொண்டிருக்கலாம். கூட இருக்கிற ஆட்கள் அல்லது உன்னுடைய பார்ட்னர் அல்லது உனக்கு உன் கூட இருக்கிற உன் கம்பெனி வேலை செய்கிறவர்கள் வணங்கா கழுத்துடையவர்களாய் திமிரவாதம் பிடித்தவர்களாய் இருக்கலாம். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, மோசே கேட்டா, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததான எழுந்தருளும். காரணம், இந்த ஜனங்களுக்கு வணங்கா கழுத்துடையவர்கள், வணங்கா கழுத்துடையவர்கள், திமிரு பிடித்தவர்கள். ஆகையால் நீ எழுந்தருளினாதான், ஆமென், அல்லேலூயா, நான் உம்முடைய சுதந்திரம் என்று சொல்லி அறிய முடியும். நீங்க எழும்பினாதான், அல்லேலூயா, பலத்த காரியத்தை செய்ய முடியும். அப்ப ஆண்டவர் சொல்ற, மோசே, இதோ எல்லா ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக, அல்லேலூயா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை அறியும்படியாக அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெரிய காரியங்களையும் உனக்கு நான் செய்வேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் எழும்புகிறார் என்று சொன்னார், எழும்பிட்டார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வணங்கா கழுத்தோடு திமிரு பிடிச்ச மக்களுக்கு மத்தியிலே என் அன்பு தேவ பிள்ளை, அவர் அந்த திமிரு பிடித்த மக்கள் யார்? யார் அவர்கள்? சத்துருக்கள். இந்த சத்துருக்களுக்கு மத்தியிலே எழும்பி நிற்கிறார் என்று சொன்னார். கர்த்தர் நமக்கு அற்புதங்களை அதிசயங்களை செய்யும்படியாக இந்த மாசத்திலே உன் சத்துருக்களை ஓடவிட்டு, என் சத்துருக்களை ஓடவிட்டு, என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்கு அற்புதம் செய்ய அதிசயம் செய்து, அதே போல எனக்கு அற்புதம் அதிசயத்தை செய்து தேவன் மகிமையாய் வெற்றி சிறந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். அல்லேலூயா. பயப்படாதிருங்க பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே. இந்த டெய்லி நேயர்கள் மற்றும் பார்ட்னர்கள் யாவர்களுக்கும் தேவனுடைய வார்த்தை வருகிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருக்கு மகிமையா சொல்லுகிறேன், தேவனாகிய கர்த்தர் உன் சத்துருக்களை சிதறடிக்க போகிறார், உன் சத்துருக்களை ஓட பண்ண போகிறார். துண்டை காணோம் துடிய காணோம்னு சொல்லி ஓட போகிறார்கள். அவர்களை தேடி நீ காணாதிருப்பாய். உன் சத்துருக்களை தேடி நீ காணாதிருப்பாய். உன் சத்துருக்களை தேடி நீ காணாதிருப்பாய். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு பெயரை சொல்லுகிறார். கல்பனா சகோதரி, உன் சத்துருக்களை நீ தேடி காணாதிருப்பாய். உனக்காக கர்த்தர் எழும்பி நிற்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உனக்காக எழும்பி நிற்கிறார். அந்த சத்துருக்கள் ஓடி போவார்கள். நீ பார்க்க போகிற எங்கடா காணா, எங்கடா காணா அப்படின்னு சொல்லி அவர்கள் காணாமலே போவார்கள். ஹல்லேலூயா. ஒரு நாள் அவருடைய மண் மேடுகளை நீ மிதிக்க போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் எழும்பியிருப்பதற்கு இந்த மாசத்திலே நமக்காக எழுந்தருள்வதற்கு காரணம் என்ன? சத்துருக்களை ஓட விட்டு, அல்லேலூயா, உனக்கு எனக்கும் அற்புதம் செய்யும்படியாக செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் எல்லாம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைக்கு அந்த மாதம் ஆண்டவரை இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்திற்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். விசேஷமாய் ஆண்டவரே அப்பா அந்த ஊழியத்தை ஆண்டவரே தாங்குகிற கொடுக்கிற ஆண்டவரே செபிக்கிற ஆண்டவரை அடியனை எடுத்து பயன்படுத்துகிற ஒவ்வொரு ஆண்டவரை தாசருடைய குடும்பங்களுக்காக, ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். அவர்கள் நடுவில் எழும்பெருளி அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை விரட்டி ஆண்டவரே அற்புதங்கள் அதிசயங்களை கர்த்தர் செய்வீராக. அப்படியா ஆண்டவரே டெய்லி அணி நேயர்களுக்காக ஆண்டவரே அமாவாசை விடுதலை பார்ட்னர்களுக்காக ஆண்டவரே அப்பா விடுதலை ஆண்டவரே சப பார்ட்னர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவருடைய நடுவிலும் கர்த்தர் எழும்பருளி ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே எழுந்தருளி ஆண்டவரே அவருடைய சத்துருக்களை ஓடவிட்டு ஆண்டவரே அவர்களுக்கு அற்புதங்கள் அதிசயங்களை கர்த்தர் செய்வீராக.
இதுவரையிலும் ஆண்டவரை பார்ட்னராய் வந்திருக்கிற என் அன்பு குடும்பங்களுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நடுவில் எழும்புவீராக. ரட்சிக்கப்படாத குடும்பங்களில் எழும்புவீராக. ரட்சிக்கப்படாத மக்களுடைய ஆவி ஆத்ம சரீரத்திலே கர்த்தர் எழும்புவீராக. எழும்பி கர்த்தர் ரட்சித்து வழிநடத்தும்படியா செபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும், ஆசீர்வதிங்க அப்பா. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.